ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது கோலம் போடும்போது நம்ம வந்து செய்யக்கூடாத சில தவறுகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கோலம் போடும்போது பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இதை வந்து மாற்றிக்கிட்டீங்கன்னா நம்ம வீட்டில் செல்வம் வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பொதுவாக கோலம் போடுறது அப்படிங்கிறதுக்கே ஒரு முறை இருக்குது. அந்த இதை இப்போ நம்ம யாரும் பெரும்பாலும் ஃபாலோ பண்ணுறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி, அதாவது முதல்ல என்னென்னா, நம்ம சில பேர் தூங்கி எந்திரிச்சு வந்து ப்ரெஷ் கூட பண்ண மாட்டாங்க, அதாவது ஃபேஸ் வாஷ் கூட பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோலம் வாசல் தெளித்து கோலம் போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடணும் அப்படிங்கிறதுக்கு முன்னால் ஃபேஸ் வாஷ்லாம் நல்லா பண்ணிவிட்டு முடிஞ்சால் குளிச்சுட்டு கூட வந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கை கால்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாசல் தெளித்து கோலமே போட வேண்டும். அப்போந்தான் மகாலட்சுமி என்பவள் வந்து நம்ம கோலம் போடும்போது நம்மளையும் பார்த்து நம்ம கோலத்தையும் பார்த்து மனம் உகந்து மனம் மகிழ்ந்து நம்ம வீட்டுக்கு வந்து வருவாங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து என்னது அப்படின்னு சொன்னால், ஃபுல்லாக உங்களால் பச்சரிசி மாவால் கோலம் போட முடியலனாலும் சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு ஒரு ஓரமாக கொஞ்சமாக பச்சரிசி மாவை ஒரு ஸ்பூனாவது நீங்கள் எடுத்து வைங்க. அப்படி வச்சா கூட அது ஒரு சிறப்பு தான். ஆனால் அது அந்த பச்சரிசி மாவுலேயே நம்ம கோலம் போடுறது வந்து தனி சிறப்பாக அமையும். அந்த கோலத்தில் சென்டரில் கொஞ்சோண்டு மாவு வச்சிட்டிங்கன்னா எறும்புகள் வந்து அதை எடுத்துகிட்டு போகும், நம்மளுடைய பாவம் குறையும், நமக்கு வந்து அது புண்ணியமாக வந்து சேரும். அதே மாதிரி கோலம் போடும்போது நம்ம வந்து தெற்கு பக்கம் திரும்பி இருந்து பார்த்து கோலம் போடக்கூடாது. தெற்கு பக்கம் ஸ்டார்ட் பண்ணவும் கூடாது, தெற்கு பக்கமாக திரும்பி இருந்து கோலம் போட்டு முடிக்கவும் கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ எல்லோரும் சாணி கரைச்சி கோலம் போடுறதே இல்லை. அந்த இதே ஃபார்மாலிட்டியே எல்லோரும் மறந்துட்டோம். ஆனால் அதுக்கு பதிலாக அதுக்கு நிகரானது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளாவது நம்ம அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம கோலம் போட்டோன்னா அதுக்கு நிகரான பலன் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக நம்ம கோலம் போடும்போது செம்மண்ணை வச்சு கோலம் போடணும், அதாவது கரை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. எல்லா நாளும் அந்த இது செய்ய முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது அந்த செம்மண்ணை வச்சு கரை கட்டி கோலம் போட்டு வாங்க. அந்த மாதிரி செஞ்சு வந்திங்கன்னா நம்ம வீட்டில் யாருக்காவது திருமணம் நடைபெறாமல் இருந்து திருமண தோஷம் இருந்தால் திருமண தோஷம் நீங்கி தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் இந்த மாதிரி தவறுகள்லாம் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அந்த இதெல்லாம் இது பண்ணிட்டு தவறை திருத்திட்டு நீங்கள் கோலம் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீடு மகாலட்சுமி கடாட்சியம் நிறைந்தவையாக இருக்கும். அந்த வாசலில் போடுற கோலமே அடுத்தவங்கள வரவேற்கத்தக்கதாகவும் இருக்கும்.